திமுக என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலேருந்து சர்வாதிகாரம் மட்டும்தான் இருக்கு, ஜனநாயகம் இல்லை. இது போஸ்டர் விஷயத்துல சொல்லியிருக்கிறேன். அடுத்ததா இந்த இன்சிடென்ட் எதுக்காக இப்போ வந்துட்டு அவங்க போராட்டம் நடத்துறாங்க? ஆளுநரை கண்டிச்சு இந்த ஆர்ப்பாட்டம். இந்த ஆளுநர் விஷயம் நேத்து தான் நடந்திருக்கு. இவங்க உடனே நேத்து என்ன சொல்றாங்க, நாளைக்கு ஆர்ப்பாட்டம்ன்றாங்க. ஒரே நாள்ல போலீஸ் எப்படிங்க இவங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குது? நாங்க அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவி திமுக காரன் ஞானசேகரங்கிற ஒருத்தனால பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதுல நிறைய பேர் குற்றவாளியா இருப்பாங்கன்னு சொல்லி எல்லாம் சந்தேகப்படுறாங்க. குறிப்பா யார் அந்த சாருன்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட எல்லா எதிர்கட்சிகளும் கேட்கிறோம். தமிழக மக்கள் கேட்கறாங்க, பெற்றோர்கள் கேட்கறாங்க, கல்லூரி மாணவ மாணவிகள் கேட்கறாங்க. இந்த கேள்வி கேட்டு நாங்க முழு நீதி கிடைக்கணும், உண்மையாவே இவங்கெல்லாம் குற்றவாளியே அத்தனை பேரும் தண்டிக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு சொன்னா எங்களுக்கு பெர்மிஷன் இல்லை. நாங்க வள்ளுவர் கோட்டத்துல போயிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணணும்னு போறோம். எங்களை எல்லாத்தையும் அந்த வள்ளுவர் கோட்டம் உள்ளவே விடலை. நான்லாம் கார்ல போயிட்டு இருக்கிறேன், கொடியை பார்த்துட்டு உடனே ஸ்டாப் பண்ணி போலீஸ் வாங்கின வண்டியில ஏத்துது. என்ன கொடுமை இது? கேட்டா என்ன சொல்றாங்க, அஞ்சு நாளைக்கு முன்னாடியே நீங்க வந்துட்டு பர்மிஷனுக்கு அந்த ரெக்வசேஷன் கேட்டிருக்கணும், ரெக்வசேஷன் லெட்டர்லாம் கொடுத்துருக்கணும் அப்படின்றாங்க. மற்ற கட்சிகளா இருந்தா அஞ்சு நாளைக்கு முன்னாடியே கொடுக்கணும், திமுக இருந்தா அஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி சொன்னா கூட போலீஸ் பர்மிஷன் கொடுத்துரும். போலீஸ் நியூட்ரலா இருக்கணுமா இல்லையா?
கண்டிப்பா.
நியூட்ரலா கிடையாது போலீஸ்.
இன்னைக்கு கூட வழக்கு போட்டிருக்காங்களே சார். இன்னைக்கு கூட இந்த போராட்டம் நடத்துனாங்கல்ல, அதில் ஒரு மூவாயிரத்து ஐநூறு பேர் மேலே வழக்கு போட்டிருக்காங்க.
சார் வழக்கு ரெண்டாம் பட்சம், எங்க மேலேயும் வழக்கு போட்டாங்க. இவங்களுக்கு என்ன செய்யறாங்க, ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு இன்ஃபார்மலா அனுமதி கொடுத்துட்றாங்க, கொடுத்துட்டு அப்புறமா வழக்கு போடுறாங்க. இப்ப எதிர்கட்சியான எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கணும், சரிங்க நீங்க வள்ளுவர் கோட்டத்துல ஆர்ப்பாட்டம் பண்றீங்களே, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச உடனே நாங்க அரெஸ்ட் பண்றோம். நாங்க we always cooperate with the police. B J P பொறுத்தளவு எங்க தலைமை அப்படித்தான் சொல்லியிருக்கு. ஏன்னா எங்க தலைவரே ஐபிஎஸ்ல இருந்தவர், அதனால அவர் சொல்லியிருக்காரு போலீஸை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும், போலீஸுக்கு நம்ம கோஆபரேட் பண்ணணும் அப்படி சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாம்.
நாங்க வள்ளுவர் கோட்டத்துல ஆர்ப்பாட்டம் வந்தோம்ல, எங்களை நீங்க வந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ண விடுங்க, அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணி வைங்க. ஆர்ப்பாட்டம் பண்ற இடத்துக்கு வரும்பொழுதே நாங்க எல்லாம் வேற வேற இடத்துல நிக்கிறோம். சென்னையில bjp ஏழு டிஸ்ட்ரிக்டா இருக்குது, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஆட்களும் இங்கெங்கெல்லாம் வந்துட்டு நம்ம ஆர்கனைஸ் ஆகணும்னு சொல்லி இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்தே போலீஸ் ஏத்துது. எங்களை மட்டும் நாங்க எந்த வென்யூல ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம்னு சொல்றோமோ அந்த இடத்துக்கே விடுறது இல்ல, அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிடுறது. அதுவும் அரெஸ்ட் பண்ணி என்ன மாதிரி ஒரு மண்டபத்துல வைக்கிறாங்க, ரெஸ்ட் ரூம்ல தண்ணி இல்லைங்க. பெண்கள் முதற்கொண்டு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் அங்க இருக்கணும்னா ஒன் பாத்ரூம் போகாம எப்படி இருக்க முடியும்? தண்ணி வராம வந்துட்டு எவ்வளவு நிறைய பேருக்கு வந்துட்டு யூரினல் இன்ஃபெக்ஷன் ஆகுதா இல்லையா? இது ஹிட்லர் வதைமுகம் மாதிரி இவங்க ஒவ்வொரு இடத்துலையும் கண்டுபிடிச்சு போய் எங்களெல்லாம் அப்படி அடைக்கிறாங்க.